தேவன் நமக்கு அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர். ஹல்லேலூயா. நல்ல சத்தமா ஹல்லேலூயா. நீங்களும் நானும் ஆராதனை செய்கிற ஆண்டவர் இயேசு எப்படிப்பட்டவரா? உங்களுக்கும் எனக்கும் அடைக்கலம் கொடுக்கிறவரா. ஆமென். அவர் எப்படிப்பட்டவரா? உங்களுக்கும் எனக்கும் பலன் கொடுக்கிறவராம். ஆமென். அவர் எப்படிப்பட்டவரா? உங்களுக்கு எனக்கும் ஆபத்து காலத்துல அனுகூலமான துணையாக வருகிறவர் என்று சொல்லி வேதம் அருமையாக சொல்லுகிறது. அதை உணர்த்தும் வண்ணமாக சில வசனங்களை தியானிக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. அடைக்கலம் என்று சொல்லி பார்க்கும் பொழுது அதற்கு தமிழில வெவ்வேறு பெயர்கள் கொடுக்கப்படுகிறது. இல்ல, புகலிடம் என்று சொல்லி அதற்கு ஒரு பெயர் கொடுக்கப்படுகிறது, தஞ்சம் என்று சொல்லி ஒரு பெயர் கொடுக்கப்படுகிறது, பாதுகாப்பு என்று சொல்லி ஒரு பெயர் கொடுக்கப்படுகிறது, அரண் என்று சொல்லி ஒரு பெயர் கொடுக்கப்படுகிறது. அடைக்கலம் என்று சொல்லி சொல்வோமே ஆனா அதுல ஆண்டவர் இயேசு உங்களையும் என்னையும் பாதுகாக்கிறவர், உங்களுக்கு எனக்கும் தஞ்சம் கொடுக்கிறவர், எனக்குள்ளாக வந்துவிடு மகனே என்று சொல்லி நம்மை அரவணைக்கிறவர் என்று சொல்லி அவருடைய அரவணைப்பை நம்ம பார்க்க முடிகிறது. அது உங்களுக்கும் எனக்கும் புகலிடமாக மாறிவிடுகிறது. ஒருவேளை கல்லூரிகளில் தூரத்துல படிக்கிற பிள்ளைங்களுக்கு, ஆமா, வீட்டுக்கு வந்தா ஒரு புகலிடம். ஹாஸ்டல்ல இருக்கிறத விட எப்போ வீட்டுக்கு வருவோம் என்று சொல்லி இருக்கும் இல்லை? எனக்கு அன்பான தேவஜனமே, உங்களுடைய என்னுடைய நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் இயேசு நமக்கு புகலிடமாக இருக்கிறாரா? ஹல்லேலூயா. அவர் நமக்கு அடைக்கலமாக இருக்கிறார். எனக்கு அன்பான தேவஜனமே, இதை உணர்த்தும் முன்னமாக ஒரு சில வேத வசனங்களை தேவன் நமக்கு காண்பித்து கொடுக்கும்படியாக விரும்புகிறார். அந்த வேத வசனங்களை நான் வாசிக்கிறேன். சங்கீதம் 61:3 நேராக நம்முடைய கண்களை திருப்புவோமே. ஆனால் வேதம் ரொம்ப அருமையாக சொல்லுது, நீர் எனக்கு அடைக்கலமும் சத்துருவுக்கு எதிரே பலத்த துருகமுமாயும் இருந்தீர். ஆமென். எவ்வளவு அருமையா இருக்கு பாருங்க. நீர் எனக்கு அடைக்கலம். ஆண்டவர் இயேசு தான் நமக்கு அடைக்கலம். இந்த உலகத்துல நீங்களும் நானும் ஒருவேளை நம்முடைய திறமைகளை, நம்முடைய படிப்புகளை, நம்முடைய செல்வங்களை, உலகத்தின் உறவுகளை, மனிதர்களை அநேக நேரம் நம்ம நினைத்து விடுகிறோம். இவர்கள் எனக்கு புகலிடமாக இருப்பாங்க, என்னுடைய படிப்பு எனக்கு அரணாக இருக்கும், என்னுடைய அந்தஸ்து எனக்கு பாதுகாப்பாக இருக்கும் என்று சொல்லி நீங்களும் நானும் நினைக்கிறோம் இல்லையா? எனக்கு அவர்களை தெரியும், இவர்களை தெரியும், இவர்கள் எல்லாம் எனக்கு பாதுகாப்பாக என்னுடைய பிரச்சனை நேரத்தில் ஓடி வந்து என்னை மறைத்துக் கொள்வார்கள் என்று சொல்லி நீங்களும் நானும் நினைத்து விடுகிறோம். அது முற்றிலும் தவறு. என் வேதம் ரொம்ப அருமையா சொல்லுது, நீரே எனக்கு அடைக்கலம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீங்களும் நானும் ஆராதனை செய்கிற ஆண்டவர் இயேசு தான் நமக்கு அடைக்கலம். ஆண்டவர் இயேசு தான் அடைக்கலம். ரொம்ப அருமையாக இந்த வசனம் அதை சொல்கிறது நம்ம பார்க்க முடிகிறது. இன்னும் நேர்த்தியாக சங்கீத புத்தகத்துல நம்ம பார்ப்போம். ஏன்னா சங்கீதம் 34:7 எடுத்து வாசித்து பார்க்கும் பொழுது வேதம் ரொம்ப அருமையா சொல்கிறது, யாருக்கு கர்த்தர் அடைக்கலமாக இருப்பார், யாருக்கு கர்த்தர் பாதுகாப்பாக இருக்க முடியும் என்பதை என் வேதம் அருமையாக காண்பித்துக் கொடுக்கிறது. சங்கீதம் 34:7 நான் வாசிக்கிறேன். கர்த்தருடைய தூதன் அவருக்கு பயந்தவர்களை சூழ பாளையம் இறங்கி அவர்களை விடுவிக்கிறாராம். ஆமென். கர்த்தருடைய தூதன் அவருக்கு பயந்தவர்களை சூழ பாளையம் இறங்கி. ஆமென். அப்போ கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் உங்களுக்கும் எனக்கும் இருக்குமே ஆனா அவர் உங்களையும் என்னையும் பாதுகாப்பார். உங்களுக்கும் எனக்கும் அடைக்கலமாக என் ஆண்டவர் மாறிவிடுகிறார் என்பதை என் வேதம் அருமையாக சொல்லுகிறது. இன்னும் சங்கீதம் 128 எடுத்து வாசித்து பார்க்கும் பொழுது 1வது வசனத்துல வேதம் ரொம்ப அருமையா சொல்லுது இல்லையா? கர்த்தருக்கு பயந்து அவருடைய வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான். நீங்களும் நானும் ஆண்டவர் இயேசுவுக்கு பயப்படணும். பயப்படுவோமேனா உங்களுக்கு எனக்கும் அடைக்கலம் காத்து கொண்டிருக்கிறது, உங்களுக்கு எனக்கும் பாதுகாப்பு காத்து கொண்டிருக்கிறது, உங்களுக்கும் எனக்கும் புகலிடம் காத்து கொண்டிருக்கிறது. எனக்கு அன்பான சகோதரனே, சகோதரி, அன்பான குடும்பங்களே, உங்களுடைய என்னுடைய நம்முடைய வாழ்க்கையில என் ஆண்டவர் இயேசு பாதுகாப்பு தர விரும்புகிறார். அவருக்கு பயப்படுகிற பயம் உண்டு. கர்த்தருக்கு பயந்து அவருடைய வழிகளில் நடக்கிறவன் எவனோ. அவருடைய வழிகள் என்ன? மத்தேயுல 5ஆம் அதிகாரத்தில் ஆண்டவர் இயேசு மலை பிரசங்கத்தில் பேசி கொண்டிருக்கிறார். ரொம்ப நேர்த்தியாக பேசுகிறார். மத்தேயு 5ஆம் அதிகாரம் 2வது வசனத்திலிருந்து நீங்க தொடர்ந்து பார்த்தீங்கன்னா வேதம் ரொம்ப அருமையாக சொல்லுகிறது, இருதயத்தில் சுத்தம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், நீதியின் மீது பசிதாகம் உள்ளவர்கள் திருப்தி அடைவார்கள், சமாதானம் பண்ண முந்திக் கொள்ளுங்கள் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. இவ்வளவு அருமையான வழிகளை மனுக்குலத்துக்கு என் ஆண்டவர் இயேசு அருமையாக விட்டு சென்றிருக்கிறார். அது மாத்திரமல்ல, பிரதான கற்பனையாக இரண்டு காரியத்தை கர்த்தர் நமக்கு காண்பித்துக் கொடுக்கிறார். மத்தேயு 22ஆம் அதிகாரத்தில் 37 மற்றும் 39 எடுத்து வாசித்து பார்க்கும் பொழுது, முழு மனதோடு, முழு பலத்தோடு, முழு ஆத்துமாவோடு நீங்களும் நானும் ஆண்டவரை அன்பு செய்யணும். ஆண்டவரிடத்தில் அன்பு செய்யணும். அது மாத்திரமல்ல, உன்னிடத்தில் நீ அன்பு செய்வது போல பிறனிடத்திலும் அன்பு செய்ய வேண்டும் என்று சொல்லி உங்களுக்கு எனக்கும் ஆண்டவர் தம்முடைய வழிகளை பிரதான கற்பனைகளின் மூலமாக, போதனைகளின் மூலமாக காண்பித்து கொடுத்திருக்கிறாரே. கர்த்தருக்கு பயந்து அவருடைய வழிகளில் நடக்கிறவன் எவனோ, ஆமென். அவருடைய வழிகளில் நடக்க நடக்க அவருக்கு பயப்படுகிற உணர்வுள்ள இருதயம் நமக்குள்ள வருகிறது. அவருக்கு பயந்து அவருடைய வழிகளில் நடக்க நாம் அர்ப்பணிக்கிற வேளையில உங்களுக்கு எனக்கும் பாதுகாப்பு உண்டு.